இயக்குனர் எஸ்.எஸ். ராஜமௌலி தெலுங்கில் ஸ்டூடெண்ட் நம்பர் 1 என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். இவரது இயக்கத்தில் இதுவரை 12 படங்கள் வெளியாகியுள்ளது. கடைசியாக வெளியான RRR திரைப்படத்தில் இடம்பெற்ற நாட்டு நாட்டு பாடல் ஆஸ்கர் விருதுகளை வென்றது. பாகுபலி படத்தின் மூலம்தான் உலக அளவில் சாதனை படைத்திருந்தார். இந்திய சினிமாவிற்கும் நல்ல வரவேற்பு உருவானது. இப்படியான நிலையில் இயக்குனர் ராஜமௌலி சினிமாவிலிருந்து ஓய்வு பெற முடிவெடுத்துள்ளதாக சில செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. அதாவது இவர் தற்பொழுது மகேஷ் பாபுவை வைத்து ஒரு படம் இயக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். படத்தின் ப்ரீ புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த படத்தை முடிப்பதற்கு இன்னும் கூடுதலாக சில ஆண்டுகள் ஆனாலும் இந்த படத்தை முடித்துவிட்டு அதன் பின்னர் மகாபாரதத்தை பிரம்மாண்டமாக இயக்க அவர் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படம் அவரது கனவு படம் என சொல்லப்படுகிறது. மகேஷ் பாபு படத்தை முடித்துவிட்டு மகாபாரதத்தையும் முடித்துவிட்டு சினிமாவிலிருந்து முழுவதுமாக விலக முடிவெடுத்துள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த தகவல் அவரது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. மேலும் மகாபாரதம் படத்தில் ரஜினிகாந்த் நடிக்க அதிக வாய்ப்புள்ளது. ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து இயக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கனவு என பேட்டிகளில் கூறியிருக்கிறார். இவர்கள் கூட்டணியை நீண்ட வருடங்களாகவே இந்திய சினிமா எதிர்பார்த்து வருகிறது. இவர்கள் இணைந்தால் உலகளவில் பெரிய அளவில் பாக்ஸ் ஆபீஸ் சாதனைகள் படைத்து விடுவார்கள்.